om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர் முருகனாகிய உன் அப்பன் முருகப்பெருமானின் பாதத்தை தொட்டு ஆசீர்வாதம் பெற்ற நீ இனி லக்ஷ்மி கடாட்சத்தோடு சகல சௌபாக்கியங்களோடும் சகல ஐஸ்வர்யங்களோடும் நிம்மதியா வாழ போற. அதுக்காக என் ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக தான் இந்த பாதத்தை தொட சொன்னேன் என் செல்வமே. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை நீ இழந்திருக்க, இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா இதெல்லாம் இழந்துட்டோமே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே வாழ்நாளை வீணாக்காம இப்போ மிச்சம் என்ன இருக்குன்னு நான் பார்த்து அதை கொண்டு உன் வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு எப்படி கொண்டு வர்றதுன்னு முயற்சி செய். எதை இழந்தாய் என்பது முக்கியம் கிடையாது, இன்னும் என்ன மிச்சம் இருக்குதுன்றதுதான் முக்கியம். இருப்பதை கொண்டு முன்னுக்கு வர உன்னால் முடியும். ஏன்னா நீ தகுதியுள்ள திறமையுள்ள சிறப்பான ஆளாக என்னுடைய செல்வ பிள்ளையாக அல்லவா இருக்கிறாய். சிக்கனமா நீ இருக்கணும்னு நான் உனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். சிக்கனம்னா பணத்தை எவ்வளவு குறைவா செலவு செய்யறோங்கிறது கிடையாது, அதை நீ எவ்வளவு தேவைக்கு உபயோகத்துக்கு செலவழிக்கிறங்கிறத பொறுத்து. எப்போதுமே தேவைக்கும் அத்தியாவசியமான விஷயங்களுக்கும் முக்கியமான உன்னுடைய குடும்ப செலவுக்கு மட்டும் நீ செலவழிக்கணுமே தவிர அவசியமில்லாத பார்க்க ஆசைப்படுறதையும் அடைவதற்காகவும் அதிகமா செலவிட்டு வாழ்நாளை கஷ்டம் கொண்டதாக மாத்திரக்கூடாது. வாழ்க்கைனா நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும்னு நான் உனக்கு சொல்லியிருக்கேன். வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களை பார்த்து நீ சலிச்சு போனீனா வாழ்க்கையை உனக்கு துன்பமாகவும் துயரமாகவும் தான் இருக்கும். சலித்து கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதுல ஏதாவது ஒண்ணு தவறா நடந்துருமோன்னு ஆபத்தை நினைச்சு பயப்படுவான். ஆனா என்னதான் நடந்தாலும் பார்த்துக்கலாம் நினைக்க தைரியமா இருக்கிறவன் தான் ஆபத்திலும் இருக்கிற சின்ன சின்ன வாய்ப்புகளை பிடிச்சு வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கும் போதே இது சரியா வராம போயிடுமோ, இது தப்பா போயிடுமோ, இது அப்படி ஆகிடுமோ, இப்படி ஆயிடுமோன்னு எடுக்கும் போதே எதிர்மறையாக யோசிக்கவோ பயப்படவோ கூடாது. அப்படி எல்லாத்துக்கும் பயப்பட ஆரம்பிச்சிட்டினா வாழ்க்கையை வாழ முடியாது என் செல்வமே. அதே நேரத்துல வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகளையும் துயரங்களையும் பார்த்து என்னடா இது வாழ்க்கைன்னு சலிச்சுக்கிட்டாலும் வாழ்க்கை உனக்கு தோல்வியை தரக்கூடியதாக மாறிடும். அதுக்கு பதிலா வாழ்க்கையில வரக்கூடிய துன்பங்களை பொறுத்துக்கிட்டு இன்பங்கள் வரும் என்ற எதிர்பார்ப்போடு அனைத்தையும் சமாளித்து கொண்டு வாழ்பவன் தான் ஒவ்வொரு சின்ன சின்ன வாய்ப்பையும் தனக்கு சாதகமா மாத்திக்க முடியும். உன் வாழ்க்கையில உனக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா அழகழகான வாய்ப்புகளையும் உன் வாழ்க்கையை அழகாய் மாற்றக்கூடிய விஷயங்களையும் கூட நான் உனக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். எப்போதும் அளந்து பேசக்கூடிய ஆளாக, அதிகம் பேசாத ஆளாக நீ இருந்தீனா இந்த உலகம் உன்னை கையெடுத்து கும்பிடும். அதிகமா பேசுபவர்கள் எல்லாம் அதி புத்திசாலிகள் இல்லை என்பதை மனசுல தெரிஞ்சுக்கோ. அளவா பேசு, யோசிச்சு பேசு, தேவைக்காக மட்டுமே பேசு. தேவையில்லாத வார்த்தைகளையும் தேவையில்லாத விஷயங்களையும் உன் மனசுல கூட நீ வச்சுக்க வேண்டாம் என் செல்வமே.
என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு பல பேர் பயந்துகிட்டு இருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்களால வரலாறு படைச்சிருக்கவும் முடியாது, வரலாறுல அவங்க பேர் வந்திருக்கவும் முடியாது. அதனால ஆண்டவன் எல்லாரையும் தான் சோதிக்கிறான். எனக்கும் சோதனைகள் வந்திருக்கு, கஷ்டம் வந்திருக்கு. நான் இதையும் தாண்டி நிச்சயமாக ஜெயிப்பேன்னு உன் வாழ்க்கையில முயற்சிகளை செய்ய பழகு. வாழ்க்கையை நினைச்சு பயந்துகிட்டே இருக்கிறதற்கு பதிலாக என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்னு எதையும் சமாளிக்க கூட ஆளாக தைரியமாக இருந்துவிடு என் செல்வமே. வாழ்க்கையில எல்லாருக்குமே எல்லா நாளும் தோல்வி அடைந்திடவும் மாட்டாங்க, எல்லாருமே எடுத்தவுடனே வெற்றியை பெற்றிடவும் மாட்டாங்க. ஆனா உன் வாழ்க்கையில உனக்குன்னு ஒரு வெற்றியை நான் கொடுப்பேன். அந்த முதல் வெற்றி மாபெரும் வெற்றியாக உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதாக இருக்கும். அப்படி முதல் வெற்றியை பெற்ற பிறகு அப்பாடா போதும்னு மட்டும் ஓய்வெடுக்க நினைச்சிடாத. ஏன்னா ஒரு முறை வெற்றி பெற்ற வெற்றியை நினைச்சு சந்தோஷப்பட்டு ஓய்வெடுக்க ஓ ஓரத்துல உட்கார ஆரம்பிச்சிட்டினா அடுத்த முறை தோல்வி வந்துடும். அடுத்த முறை உனக்கு தோல்வி கிடைச்சதுன்னா அப்புறம் முதல் வெற்றியை பார்த்து நீ கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சேன்னு சொல்ல மாட்டாங்க. ஏதோ முத தடவை அவன் அதிர்ஷ்டத்தால ஜெயிச்சுட்டான், எல்லா முறையும் அப்படி நடக்காது என நீ முதல் முறை செய்த முயற்சியையும் அதற்காக நீ பட்ட கஷ்டத்தையும் ஒன்றுமில்லாமல் பண்ணி பேசிடுவாங்க என் செல்வமே. அதனாலதான் நீ ஒரு முறை ஜெயிச்சா பத்தாது, ஒவ்வொரு முறையும் உன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக முயற்சி செய் நான் சொல்றேன். நீ முயற்சி மட்டும் செஞ்சா போதும், உனக்கான முன்னேற்றத்தையும் உனக்கான வெற்றியையும் நான் தருவதற்கு எப்போதுமே தயாரா தானே இருக்கேன். எப்போது முதல் முறை வெற்றிக்கு பிறகு ஓய்வெடுக்க நினைச்சினா அடுத்த முறை நிச்சயம் தோல்வி வந்து அந்த வெற்றியும் உனக்கு அதிர்ஷ்டத்தால கிடைச்சதுன்னு உன்னையே அசிங்கப்படுத்திடுவாங்க. எப்போதும் ஒவ்வொரு முறையும் உன்னுடைய வேலைகளில் கவனமாக ஒவ்வொரு முறை வேலை செய்யும் போதும் இதுதான் முதல் முறை முயற்சிப்பது போல உன்னால முடிஞ்ச அளவுக்கு அதற்கான எல்லா பிரயத்தனங்களையும் செஞ்சிரு. ஒவ்வொரு முறையும் நீ ஜெயிக்கணும். உன் வாழ்க்கையில நீ அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து போய்கிட்டே இருக்கணும்ன்றது தானே உன் அப்பன் முருகன் என்னுடைய ஆசை. காலம் எனும் மணல் பரப்புல உன் காலடி சுவடுகள் அதிகமாக ஆழமாக பதிஞ்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்படின்னா நீ உன்னுடைய முயற்சிகளை மிக சிறப்பாக அழுத்தம் திருத்தமாக செஞ்சா மட்டும்தானே மணல் பரப்பில் உன்னுடைய காலடி சுவடுகள் பதியும். அதை விட்டுட்டு காலை தரையில இழுத்து இழுத்து சாதாரணமா நடந்து போகாதே. ஆழமாக பதியவை, அழுத்தமாக பதியவை. ஒவ்வொரு முயற்சியையும் உன்னால முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு உன்னுடைய கடின உழைப்பையும் சரியான சிந்தனையையும் திறமையும் போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டு முயற்சி செய். நம்பிக்கையோடு நீ எந்த முயற்சி செஞ்சாலும் நான் உன்னை தோற்க விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. அதே போல நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நீ யார் முன்னாலையும் போய் தலைகுனிந்து நிற்கவோ மண்டியிட்டு நிற்கவோ வேண்டிய அவசியமே இருக்காது. உனக்கு தேவையானது எல்லாம் நானே நிச்சயமாய் செய்து தருவேன்.
நீ சேமிக்கிறதுனா பணத்தை குறைவா செலவு செய்யறதுன்னு நினைக்காத. பணத்தை நீ எந்த அளவுக்கு சேர்த்து வைக்கிற, உன்னுடைய செலவுகளை எந்த அளவுக்கு சுருக்கி உபயோகமாய் செலவு செய்கிறாய் என்பதை பொறுத்துதான் சிக்கனம் உன் வாழ்க்கையில் உனக்கு துணையா நிற்கும். என் அன்பு பிள்ளையான நீ எல்லார் கண் முன்பாகவும் உயர்ந்து நிற்கணும். உன் வாழ்க்கையை ஜெயிச்சு வாழணும். எந்த செயலையும் செய்வதற்கு முன்பாக தவறாகிடுமோன்னு பயந்துகிட்டே இருக்காத. பயம் என்பது உன்னுடைய அறிவை உன்னிடமிருந்து முறித்து கொண்டு போய்விடும். அறிவை வளர்த்து கொள்ள வளர்த்து கொள்ள உன் மனசுக்குள்ள எந்த பயமும் இல்லாமல் நீ வாழலாம். அப்படிதான் பயமற்ற பிள்ளையாக நீ இருக்க வேண்டும். நீ ஆசைப்பட்டது ஒருவேளை உனக்கு கிடைக்காம போகலாம். ஆனா உனக்கு தகுதியானதும் உனக்கான சிறப்பானதும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். எந்த விஷயத்தையும் பழசு பழமை நினைச்சு தள்ளி விட்டுறாத. ஏன்னா பழமையை பற்றி தெரிந்து கொண்டால்தான் உன்னால் புதுமையை சிறப்பாக செய்ய முடியும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவங்க பழைய ஆளு, அவங்க பழமை, அவங்க பழைய விஷயம் அப்படின்னு எதையுமே ஒதுக்கி விட வேண்டாம். எல்லா விஷயத்திலையும் பழசுன்னு ஒன்று இருந்தாதான் அதை சிறப்பா தெரிஞ்சுக்கிட்டு அதை மாற்றி அமைச்சு புதிதாக நீ பல விஷயங்களை செஞ்சு முன்னேற்றத்தை பெற முடியும். வாழ்க்கையை அதன் போக்கிலேயே அப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்காம தினமும் மாறிக்கொண்டே இருக்கும் இந்த உலகத்துல நீ மாற்றங்களை கொண்டு வர தயாராக இருக்கணும். உன்னுடைய மாற்றங்கள் மட்டும்தான் உன் வாழ்க்கையில வெற்றியை தர முடியும். நீ மகிழ்ச்சியாய் வீணாக்கிய தருணங்கள் எல்லாம் வீணானது கிடையாது. நான் நேத்து மகிழ்ச்சியா இருந்தேன், என் குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமா பேசினேன், சந்தோஷமா ஒன்னா உட்காந்து சாப்பிட்டோம், சந்தோஷமா நேரத்தை செலவிட்டோம் என்பது நிச்சயமாக வீணான விஷயமே கிடையாது என் செல்வமே. நீ ஒவ்வொரு நாளும் செலவழிக்கிற ஒவ்வொரு மகிழ்ச்சியான நாளும், நீ சிந்திக்கிற ஒவ்வொரு சந்தோஷமான புன்சிரிப்பும் உன் வாழ்க்கையில உன்னுடைய ஆயுளை அதிகரிக்கக்கூடிய விஷயங்கள். நீ நீண்ட ஆயுளோட நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கணும்னா உனக்கு மகிழ்ச்சியான விஷயத்துக்காக கொஞ்சம் நேரத்தை நீ தினமும் கூட நீ செலவழிக்கலாம். அதில் எந்த தவறும் இல்லை. மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக காசை செலவழிக்கிறது வீணானது. ஆனா மகிழ்ச்சி என்பது மனசுல வச்சுக்கிட்டு குடும்பத்தோட சேர்ந்து உக்காந்து சந்தோஷமா பேசி சிரிக்கிறதும், சந்தோஷமா ஒன்னா உட்காந்து சாப்பிடுறதும், நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதும், நல்ல விஷயங்களை நினைவு கூர்ந்து சொல்லி சிரிப்பதும் உன் வாழ்க்கையில உனக்கான ஆயுளை அதிகரிக்கக்கூடிய விஷயம். நேற்றைய பொழுதும் நிஜம் கிடையாது, நாளைய பொழுதும் நிச்சயம் கிடையாது. இன்றைக்கு மட்டும் என்பதுதானே உன் கைகள்ல இருக்கு. அப்புறம் என்ன? என் ஆசீர்வாதத்தை பெற்ற நீ இன்றைய நாள் முதல் உனக்கான வேலைகளை சிறப்பாக செய்ய தொடங்கு. இனி வரும் நாள் எல்லாமே உனக்கான சந்தோஷ நாளாக இருக்கும். எப்போதுமே சண்டை போட்ட பிறகு வரும் சமாதானத்தை விட சண்டையை போடாத சமாதானம் தான் பெருசு. யாரிடமும் தேவையில்லாமல் எதுக்காகவும் போய் சண்டை போடவோ வம்பு வழக்குகளை அதிகரித்து கொள்ளவோ வேண்டாம். அமைதியா இரு, நல்லதே உனக்கு நடக்கும்.